இந்த ரெடிமேட் கடையில் இந்த ஒரு பெண் 4000 ரூபா இருக்கிற அந்த ஜீன்ஸ் பேண்டோடைய ரேட்டை 700 ரூபா காட்டுறதுக்காக அந்த ஸ்டிக்கர் மேலே அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறா. அந்த சேல்ஸ்மேன் திரும்பி பார்க்கும்போது இந்த ஜீன்ஸ் பேண்டோடைய ரேட் எவ்வளோ பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க இவன் அதை வாங்கி பார்க்கும்போது அந்த ஜீன்ஸ் பேண்டோடைய ரேட் 700 ரூபா சொல்லி ஆச்சரியப்படுறான். இவனும் தெரியாத மாதிரி 700 ரூபாய் இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி அது பில் போட கொண்டு போறா. அந்த சேல்ஸ்மேனா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல இவளும் கண்டுக்காம போயிட்டா. அந்த பில்லிங் நபர் கிட்ட போய் பில் போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க இவரும் பேக் பண்ணி 4000 ரூபா சொல்றாரு. உங்க சேல்ஸ்மேன் தான் 700 ரூபா சொன்னாங்க அப்படின்னு சொல்ல இந்த வயசான நபர் மேடம் இது பிராண்டட் ஜீன்ஸ் மேடம், இவர் தப்பா டேக் மாத்தி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல இவ சொல்ற உங்களுடைய சோரம் பத்தி நல்ல விதமா நினைச்சேன், நீங்க என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்ல மேடம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த சேல்ஸ்மேன் வர சொல்றாரு. நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்க இங்க பாரு அப்படின்னு சொல்லி நீ நிக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறாரு. இந்த சேல்ஸ்மேன் சொல்றான், சார் இது என்னோட தப்பு கிடையாது, எப்படி நடந்துச்சு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்துல அந்த பெண் சொல்றான், எனக்கு லேட் ஆகுது, 700 ரூபாய்க்கு தர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்க இவர் அந்த பணத்தை வாங்கிட்டு இவளுக்கு அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை பேக் பண்ணி கொடுக்க இவனை கொண்டு போயிட்டா. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பெண் அதே கடைக்கு வந்து ஒரு டிஷர்ட் பார்த்துட்டு அந்த சேல்ஸ்மேன் கிட்ட வேற மாடல் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி இவர் அந்த பக்கம் போயிட்டாரு. இந்த பெண் என்ன பண்றான்னா 2000 ரூபாய் இருக்கிற டி ஷர்ட்டை 300 ரூபாய்க்காக அந்த ஸ்டிக்கர் மேல அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறா. அடுத்து அந்த சேல்ஸ்மேன் வந்த பின்னாடி இந்த டி ஷர்ட் எவ்வளவு பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க இவரும் ஓகே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 300 ரூபா இருக்கு. மேடம் இது 300 ரூபாய் கிடையாது, இது பிராண்டட் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்ல நீ குடு அப்படின்னு சொல்லி அந்த டி ஷர்ட்டை வந்து பில்லிங் கவுண்டர் கொண்டு போறான். அந்த பில்லிங் நம்பர் அந்த டி ஷர்ட்டை பார்த்துட்டு 300 ரூபாய் இருக்காது மேடம், இது 2000 ரூபாய் அப்படின்னு சொல்ல மறுபடியும் இந்த சேல்ஸ்மேன் மாத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த மேடம் இவர் சொல்றாரு. இந்த பெண் சொல்றா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்ன பின்னாடி அது உங்களுடைய மிஸ்டேக் இல்ல மேடம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த சேல்ஸ்மேன் வர சொல்றாரு. நீ என்ன பண்ணி வச்சிருக்கா பாரு அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறாரு. இது உன்னுடைய சம்பளத்துல அந்த பணத்தை பிடிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த சேல்ஸ்மேன் சொல்றான், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ காட்டுறாரு. அந்த வீடியோ வந்து இந்த பில்லிங் நம்பரும் பார்த்த பின்னாடி இவள்கிட்ட கொடுக்குறாரு. இங்க பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்க இவ என்ன பண்ணாலும் அது வீடியோல பதிவாக இருக்கு. இப்ப நான் போலீஸ் வர சொல்லுவா அப்படின்னு சொல்லி இவ கோவமா பேசுறாரு. நான் தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மொத்த பணத்தையும் இவ கொடுத்துட்டு என்ன செய்யறா, இனிமே இந்த பக்கம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டா.